இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த கேமோட ஸ்டோரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு எம்பி, ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஸோ டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கேம் வெத்தா இல்லை ஒர்த்தான்னு செக் பண்ணிடுவோம். ம் லோடு மட்டும் நல்லா ஆகுது, ஆனால் கேம் தான் எப்படி இருக்குன்னு தெரியல. யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்த்துனே இருந்தேன். அந்த நேரத்தில் வந்து இந்த கேம் வந்து சஜஷன் ஆச்சு. ஸோ டவுன்லோட் பண்ணியிருக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஏன்னா ரெண்டாவது டைம் லோட் ஆகுது, ஆகட்டும். யாருமே இன்னும் லைவுக்கு வரவில்லை. யாராச்சும் லைவில் வருவீங்களா? நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கேன். ஸ்டார்ட் ஸ்டார்ட் கொடுத்துருவோமா? என்ன பண்ணணும்னு தெரியல. வாட்ச் அவுட் தேர் கம்மிங். அதுக்கு நான் என்ன பண்ணுறது? ஹேங் மட்டும் ஆகுது நல்லா. வெற்றி நமது. ஆடில் ஒன்றும் குறை இல்லை போல. ஆட் இல்லை. வெற்றி, மாபெரும் வெற்றி. ஸ்டார்டிங்கில் ஒன்றும் அவ்வளோ ஒர்த்தே இல்லை கேமு. இனிமேல் பார்த்துடலாம் எப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் ஒன்றும் ஒர்த்து கிடையாது கேம். ஆனால் ஹேங் ஆகுது, லேக் ஆகுது. ஸ்டோரேஜ் மட்டும் எட்நூறு எம்பி, எட்நூறு எம்பி ஒர்த்தான எதுவுமே இல்லை கைஸ். இன்னும் வந்த மேட்சை திரும்பவும் இருங்கடா கொஞ்ச நேரம், கண்ணு எத்தனை வரேன். வாங்கடா வாங்கடா. இப்போ ஹெல்ப் ஆமாம், இந்த பொம்பளை கற்றுது ஹெல்ப்னு. பொம்பளை ஏமா இன்னைக்கு வெளியே வர? ஐயோ வந்துட்டான் கைஸ், அடிங்கடா அவனை.
பொம்பளைங்கன்னா வீட்டில் இருங்கப்பா, அவசரப்பட்டு வெளியே வந்துடுறீங்க, உங்களை காப்பாற்ற வேண்டியதாக இருக்கு. நம்ம கண்டினியூ கண்டினியூ. எட்நூறு எம்பி கொடுத்து இந்த கேமை நான் டவுன்லோட் பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துடலான்னு பார்த்தேன். ஓகே, ஓரளவுக்கு தான். ஆனால் கொஞ்சம் ரொம்ப லேக் ஆகுது. இந்த கேம் வந்து அதிகபட்சம் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, லைக் பண்ணலாம், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கோங்க காய்ஸ். ஒருத்தர் கூட லைக் பண்ணல, இத்தனை பேர் மட்டும் வாட்ச் பண்ணுறீங்க. லைக் தரோம். வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான், ஐயோ வந்துட்டான், ஏய் வந்துட்டான், ஐயோ வந்துட்டான், ஐயோ இந்த பக்கம் வந்துட்டான், ஐயோ வந்துட்டான் வந்துட்டான், ஐயோ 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 தூக்க போகிறான் நினைக்கிறேன். எருமாடு வந்துட்டான், எருமாடு எருமாடு மாதிரி இருக்கிறான் மாதிரி இருக்கு. அப்பா எருமாடு தலை நடிக்க தான் கஷ்டமாக போச்சு. லைக் பண்ணுங்க கைஸ், லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் விளையாடிக்கிட்டு இருக்கிறேன், எதுவும் ஒர்த்தாவே இல்லை. இனிமேலாச்சும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எட்நூறு எம்பி ஒன்றும் காணும். நாங்கள் டச் பண்ணோமா? அதுதான் நம்ம தான். ஐயோ இந்த ரணகாலத்துலேயும் காயின்ஸ் நம்ம கலெக்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா? இந்த பொம்பளை என்ன வந்துச்சுன்னு தெரியலையே, எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே. பொம்பளை தான் இருக்கணும். பெண்கள் இருந்தால் அவங்கள காப்பாற்ற ஒரு டைம் நம்ம கஷ்டப்படணும். ஆனால் அதிகபட்சம் பெண்கள் வேணாம். என்ன என்ன வீட்டுக்கு போச்சு? என்னமோ சொல்கிறது இந்த பொம்பளை ஒன்றும் புரியல. ஓ, இது நல்லா இருக்கு. வெத்தா இல்லை கெத்தா? லைக் பண்ணிக்கோங்க கைஸ்.
Katrina, wow, ஓகேப்பா. Bujji gaming, hi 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 bro. வேறு என்ன தரணுமா? ஓகே, எதுவும் தரணுமா? ஆ, இது என்னது? எல்லாம் ஆக்டிவேட் ஃபைட் பண்ணுவோம். லைக் போட்ட உள்ளங்களுக்கு நன்றி. வந்து வாங்க. பொம்பளைங்க மட்டும் ஒரு அடியுமே இல்லை. நேக்க தப்பிச்சு அந்த பொம்பளை. எஸ், சரிம்மா. எட்நூறு எம்பி. கோவிந்தா கோவிந்தா ஊதான் போகுது. கட்ரீனா, கட்ரீனா கைஃபா. ஐயோ, லைக் பண்ணிக்கோங்க கைஸ், லைக் பண்ணிக்கோங்க கைஸ். கீழே டச் பண்ணுமா? இது டச் பண்ணால் புதுசாக அந்த இடத்த சரி பண்ணுவாங்களா? சரிடாப்பா. என்னடா கேம் இது? போலீஸ் ஸ்டேஷன் அது. ஓகே, பொருள் எடுத்துங்க, சண்டை போடுறதுக்கு போகலான்னு சொல்கிறாங்க. ஓகேண்ணே, ஓகே போடுங்க. நான் வரவே இல்லை, அதுக்குள்ளே நீங்களே சண்டை போடுறீங்க. ஸ்டார்ட் நைட் ஆயிடுச்சாம்பா இப்போ. Combat lasted till night and the zombies activity was day another day. Okay, இந்த நம்ம சர்வே பண்ணுமா? ஓகே, இருமா எனக்கு தெரியலாம்.
Temporary shelter build. Okay. ஏய் எட்நூறு எம்பி கொடுத்துக்கிறேன், என்ன ஆடா கேம்? கில் சாம்பி. என்னவோ பண்ணுறேன் நான். காயின்லாம் கொஞ்சம் போகுது. ஸ்கிப்டா போடா. லெவல் டூ என்ன பண்ணுவோம்? அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்ல மாட்டேங்கிறானுங்க, சும்மா இதெல்லாம் மட்டும் வருது. ஓகே கைஸ், முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஃபைட் எடுங்கடா. இது போடா. இப்போ வாங்கடா. இதே ஆடுறப்பா பயங்கரமாக இருக்கு சார். அப்படி அப்படி வர நீ. ம் ஓகே. என் காலங்கள் தான் அடி வீசுறதுன்னு நினைக்கிறேன். அடிக்க மாட்டானுங்க. பெருமாள் எவனும் வரான், எவன் தெரில. அடிக்கிறான் பாரு, அடிங்கடா அவனை. இன்னும் அஞ்சு மடங்கு அடிக்கணும். இது ஒரு கேம் முடியாது. நம்ம டீம் ஒருத்தன் காலியாக போகிறான். அதனால தானா விக்ட்ரி, மாபெரும் வெற்றி. ம் ஸ்கிப்டாங்க எல்லாம் கூட. நேரம் ஃபைட் தானே.
அத்தீனா, வா, எனக்கு பிடிச்ச பேர் அத்தீனா. அத்தீனா கேமிங்னு ஒருத்தர் பப்ஜியில் முன்ன ப்ளே பண்ணார் முன்ன. ஸோ அவரோட கேமிங்கே சூப்பராக இருக்கும். அதனால் அந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அத்தீனா. என்னோடய கேமிங் நேம் கூட அத்தீனா கேமிங் தான் வச்சுருந்தேன் நான். ஆனால் அந்த அக்கௌண்ட் பேன் ஆயிடுச்சு, அதெல்லாம் வேறு விஷயம். Where are you? I don't know. I think it's your time. After all. காப்பாத்துங்கடா. Okay, அடிங்கடா. அப்டேட் பண்ணிட்டேன், போதும். ஏய், நான் போயிட்டான். ஓ, ரெண்டு பேரும் வச்சுருக்கோம். அஞ்சலினா, ஏஞ்சலினா, நல்ல பேர் இல்லை. Vijay gaming, hi hi. Like பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க கைஸ். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க கைஸ். இங்கே ஒரு ஆள் ஆட் பண்ணுறது எப்படி? ஏஞ்சலினா ஓகே, இந்த இல்லை, இந்த ஆள் அப்லோட் பண்ண ஆக மாட்டானா? சரி, ஓகே, போதும். ஃபைட் பண்ணலாம்.
தூரமாக வர மாதிரி போட்டு வேண்டாம் ஒன்று. வில்லியம் நூற்றி தொண்ணூறு பாயிண்ட் தான். ஆனால் பொட்டச்சி அவ்வளோ அதிகமான ஸ்கோர் எடுக்கிறான். என்னடா ஆம்பளை நினைக்கிறான். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க கைஸ், லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க கைஸ். அடுத்து எந்த கேமை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செக் பண்ணி பார்ப்போம். சோப்பியான்னு ஒரு ஃபிகர் உள்ள விட்டுருக்குறாங்கப்பா. சோகம் இது ரைட்டு ட்ரபிள் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் அக்கா. ஜாம்பிஸ் கூட சண்டை போட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்றாங்க. அம்மா என் அக்கா கூட வந்து ஃபைட் பண்ணோட பரவாயில்ல, கார் எதுவுமே ஓட்டின்னு அக்கா. கைஸ் இந்த கேமை நான் மட்டுமே விளாட்றேன், நீங்கள் விளாடாதீங்க ஓகேவா? அவ்வளோ ஒன்றும் நல்லா இல்லை கேம். போக போக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பார்த்துருவோம். சோப்பியா சோப்பியா லைக் பண்ணிக்கோங்க கைஸ். நூறுரூபா அந்த அக்கா வாங்கி கொடுத்து நேராக ஃபைட் ஒரு கேமை பூண்ட இதுக்கு ஃபைட்டு பூண்ட வேறு யாரா? சோபியா என்ன ஒரு சப்போர்ட் பண்ணும்.
அதான் நம்ம தான் பியூட்டி ஹேப். இந்த கேமை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ப்ளஸ் தான், அதை வந்து ஆட் அவுட் வரும். ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நன்றி. உள்ள ஏதோ ஃபிகர் இருக்குது, அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஃபைட்ரா என்னடா ஃபைட்ரா அப்புறம் அப்படி தான் இருக்குது. இது ஒரு கேமை கொண்டு இல்லை ஃபைட்டு பண்ணுவேன். எருமாடு வந்துச்சு. எருமாடு எப்படி இருக்குன்னு தெரியல. ஈஸியாக தான் இருக்குது கேமு, ஆனால் ஒர்த்தாக தான் இல்லை. ஹாய் மாமே விஷ்ணு, எங்கடா இருக்கிற? எங்கே இருக்கிற மாமா? விஷ்ணு எங்கடா இருக்கிற? வீட்டில் இருக்கிறியா? வேலைக்கு போகலையாடா? வேலைக்கு போகலையா? செகண்ட் ஜிப்லாம் போய் தூங்குடா. ஆறா பன்னெண்டாவது. நானே செகண்ட் ஜிப் தான் போனோம். இது என்னன்னு தெரியலையா, டச் பண்ணுவோம். பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. சாரி, அதிகமாக போச்சா? கரெக்டாக சொல்லிட்டேன். Fight fight. Okay மாமா, செகண்ட் ஷிஃப்ட்டு. தூங்குடா கொஞ்சம். தூங்க மாட்டியா? பேட்மேனா நீ? Adventure time.